ஒருவரையொருவர் தைரியப்படுத்துங்கள். மேலும் சகோதரரே, நாங்கள் உங்களுக்கு போதிக்கிறது என்னவென்றால், ஒழுங்கில்லாதவர்களுக்கு புத்தி சொல்லுங்கள், திடனற்றவர்களை தேற்றுங்கள், பலவீனரை தாங்குங்கள், எல்லாரிடத்திலும் நீடிய சாந்தமாயிருங்கள். ஒன்று தெசலோனிக்கேயர் ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். மோசே செய்த கடைசி ஊழியம் தைரியப்படுத்துகிற ஊழியமாயிருந்தது. கர்த்தர் அவனிடம், நீ போய் யோசுவாவை திடப்படுத்து என்று கூறினார். அதற்கு பின்னரே கர்த்தர் மோசேயை மகிமைக்குள் எடுத்துக்கொண்டார். அதுபோன்றே கர்த்தராகிய இயேசுவின் கடைசி ஊழியமும் தைரியப்படுத்தும் ஊழியமாயிருந்தது. மனஸ்தாபப்பட்டு மனம் திரும்பிய கள்ளனை நோக்கி அவர், இன்றைக்கு நீ என்னுடனே கூட பரதீசில் இருப்பாய் என்று கூறினார். அது அந்த கள்ளனுக்கு எப்படிப்பட்ட தைரியத்தை அளித்திருக்கும்? தேவ வசனத்தை கொண்டு நாம் மற்றவர்களை தைரியப்படுத்துவோமாக. அப்போஸ்தலர் பவுலின் கடைசி ஊழியங்களில் ஒன்றை பாருங்கள். அவர் பயணம் செய்த கப்பல் ஒரு பெரும் காற்று மழையில் சிக்கிக் கொண்டது. அவர்களுக்கு இரவும் பகலும் பதினான்கு நாட்களாக வெளிச்சம் இருக்கவில்லை. சூரியனாவது சந்திரனாவது நட்சத்திரங்களாவது காணப்படவில்லை. ஒருவராலும் ஆகாரம் புசிக்க முடியவில்லை. எல்லாருமே அதைரியப்பட்டு போயிருந்தார்கள். ஆனால் நம்பிக்கையற்ற அந்த வேளையில் அப்போஸ்தலர் பவுல் எல்லாருக்கும் முன்பாக எழுந்து நின்றார். அவர்களை நோக்கி அவர், திடமனதாய் இருங்கள் என்று இப்பொழுது உங்களுக்கு தைரியம் சொல்லுகிறேன் என்றும், என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான தேவனுடைய தூதனானவன் இந்த ராத்திரியிலே என்னிடத்தில் வந்து நின்றான் என்றும் கூறினார். தேவன் தன் பட்சத்தில் இருக்கிறார் என்பதை அறிந்திருந்தபடியால் அவர் மற்றவர்களை தைரியப்படுத்தக்கூடியவராயிருந்தார். தேவ பிள்ளையே, தேவன் உன்னுடைய பட்சத்தில் இருக்கிறார் என்பதை நீ அறிந்திருக்கிறாயா? அப்படியாயின் உன்னால் மற்றவர்களை தைரியப்படுத்தக்கூடும். மற்றவர்களை ஊக்குவிக்கும் ஊழியத்தை கர்த்தர் உனக்கு தந்திருக்கிறார். விசுவாசத்தின் வார்த்தைகளை பேசுவாயாக. கானான் தேசத்தை வேவு பார்க்க சென்ற பன்னிருவரில் பத்து பேர் செய்தது போல உன்னுடைய இயற்கையான கண்களால் நீ காண்பதை பேசி மற்றவர்களை அதைரியப்படுத்த வேண்டாம். நம்மை குறித்து ஒரு காலும் ஒரு முறையாகிலும் நம்முடைய சகோதரர் நம்முடைய இருதயத்தை அதைரியப்படுத்தினார்கள் அல்லது கரைந்து போக பண்ணினார்கள் என்று சொல்லப்பட வேண்டாம். விசுவாசத்தின் வார்த்தைகளை சொல்லி ஜனங்களை ஊக்குவித்த மற்ற இருவரான யோசுவாவையும் காலேபையும் போல நாம் மற்றவர்களிடம் நாம் அதை எளிதாய் ஜெயித்துக் கொள்ளலாம் என்று சொல்வோமாக.